நடுவர் அவர்களே, ஏற்கனவே கொட்டப்பட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா
நம்ம அண்ணன் அன்னைக்கு வரும்போது நெல்லாவாரம் பண்ணாரு, இன்னைக்கு பெரிய மாடர்ன் ரைஸ் மில் கட்டிக்கிட்டாரு.
ஆமா,
அந்த அளவுக்கு ஊரும் மக்களும் முன்னேறக்கூடிய ஊர் இந்த கொட்டப்பட்டு மக்கள்.
அது சும்மா நினைக்காத. இந்த லூர்து அன்னையினுடைய புண்ணியம் வேண்டுகின்ற பக்தர்களுக்கு வேண்டுகின்ற வரத்தை தரக்கூடியவர் தான் அந்த தாய். இப்ப இப்ப நீங்களே இங்க என்ன வேணுமோ வேண்டுங்க, அது நடக்கும்.
நடுவர் அவர்களே, நான் வந்தோன்னு போய் வேண்டிட்டு வந்துட்டேங்க.
வேண்டும். நீ வேண்டியம்மா? உன் புருஷனுக்கு நல்ல புத்தி வேணும்னு வேண்டியா? என்னது? என்னம்மா வேண? ஆம்பளை புள்ள. உனக்கு ஆம்பளை பிள்ளை. தம்பி உனக்கு? ஆ, அவ பெரிய ஆம்பளை பிள்ளை வேணுமா? ஆம்பளை பிள்ளை வேணும்னு வேண்டுற பெருசு இல்ல, என்ன வேண்டுகளோ அந்த தாய் நம்மளுக்கு கொடுப்பா.
கண்டிப்பா.
வேண்டி விட்டு வீட்டுல இருக்கணும். தினமும் பை தூக்கிட்டு வந்தீங்கன்னா இங்க அந்த நிர்வாகம் அதுக்கு பொறுப்பாகாது. ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை நம்மளுக்கு தெரியாது.
நடுவர் அவர்களே, நல்ல ஊருக்கு மத்தியுமே ஒரு ஆலயம் அமைச்சு இன்னைக்கு ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த விழாவை கொண்டாடுறாங்களே. நாம பட்டிமன்றத்துக்கு கிளம்பிலையும் வீட்டு விட்டு வெளியே வந்து பாருங்க, வீட்டு நிலவாசப்படி பட்டாறு மண்டையில் அடிச்சது.
ஏன்?
ஒரு நல்ல காரியத்துக்கு போவையில தாவாரம் தட்டுன்னு எங்க ஊர் பக்கம் சகனம்னு சொல்லுவாங்க. மாடு வாங்கப்படாது, விதை விதைக்கப்படாது, கருதறுக்கப்படாது, பொண்ணு பாக்கு போகப்படாது, வயக்காடு கரையம் பண்ணப்படாது, ஒரு இடம் விட்டு ஒரு இடம் குடி போகப்படாது. அப்ப பட்டிமன்றம்ங்கிறது நம்மளுக்கு சோறு போடுற தொழில் இல்ல.
ஆமா.
இப்பேற்பட்ட ஊருக்கு அது கொட்டப்பட்டு கண்ணு மூணு நாளா இத்தனை மணிக்கு வாங்க அத்தனை மணிக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டே இருக்கிறாருன்னு சொல்லி அவசரமா கிளம்பி தாவாரம் தட்டிச்சா இப்படின்னு திரும்பி பார்த்தேன். எங்கூட்டு அங்காள பரமேஸ்வரி, அகிலாண்ட நாயகி, சேலகட்ட சுனாமி, சாக்கெட் போட்ட சந்திரமுகி, ஜில் ஜில் ராணி, ஜிலேபி மேனி, என் பொண்டாட்டி தான் சண்டாளி.
யாரு மாப்பிள்ள? ஓஹோ,
ஒரு சொம்பள தண்ணி கொடுத்தா பாலுக்கு தண்ணிக்கு சகடம் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு நாலு எட்டு வந்த நடுவரவர்களே, எங்க வீட்டுல பெரிய எலுமிச்சை செடி இருக்குது, அதுக்குள்ள இருந்து ஒரு சார பாம்பு சர சரன்னு போகுதுங்க.
அப்பா.
பாம்பை கட்டாலும் காரி விளங்காதுன்னு மறுபடியும் ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு அங்கிருந்து பஸ்ஸை புடிச்சு இங்க வந்தா ஏழரை யமகண்ட ரெண்டு ரயில் ஏறி வந்து உட்காந்துருக்குது.
எது ஏழ்ற?
அதாவது ஏழரை சனி, அது யமகண்டா, நீங்க ஜென்மம், எனக்கு பிடிச்ச கிரகம்.
ஏழ்ற நான் தப்பிச்சேன், நீ போயா உப்பு கண்டா. ஆ,
நடுவர் அவர்களே, நல்ல தலைப்பு, அருமையான தலைப்பு, அற்புதமான தலைப்பு, இன்றைய தமிழகத்துக்கு தேவையான தலைப்பு. ஆமா, என்ன தலைப்பு?
காலையில வாங்க, கொடி இறக்கணும் அப்புறம் சொல்றேன்.
காலையில இந்த வருவே கடா வெட்டி போடுறோம் இருக்கிறாங்க. என்னங்க தலைப்பு?
குடும்ப உறவுகளும் பண்பாடும் சிறப்பாக இருந்தது அந்த காலமா இந்த காலமா?
அந்த காலத்துல மனுஷன் சந்தோஷமா பொழைச்சானா, இந்த காலத்துல மனுஷன் சந்தோஷமா பொழைச்சானான்னு பட்டிமன்றம். இதுக்கு எதுக்கு பட்டிமன்றம் வைக்கிறீங்க? இந்த காலத்துல மனுஷன் எவங்க சந்தோஷமா இருக்கிற? சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறோமே தவிர யாராவது சந்தோஷமா வாழ்றோமா?
அப்படி கேளு.
நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல எல்லாம் அமெரிக்காக்கார பாடுபடியில சேர்த்து போவானா, ஜப்பான்கார சம்பாதிக்கல சேர்த்து போவானா, சைனாக்கார கண்டுபிடிக்கல சேர்த்து போவானா. ஆனா நம்ம சொந்தக்கார மட்டும் நம்ம நல்லா பொழைச்சாலே இந்த காலத்துல சேர்த்து போறானே. ஒரு மாடு வாங்கினா பொறுக்குதா? ஒரு வயக்காடு கரையம் பண்ணா பொறுக்குதா? ஒரு மாடு வாங்கினா எதற்கு வாக்கணும்? வந்து மாட்டு கொம்பை பார்க்கலாம், மாட்டு தாடை பார்க்கலாம், மாட்டு வாழை பார்க்கலாம். எவனாலும் அதை பாக்குற தாச்சோட்டு மடி பால் ஒன்றரை படி கறக்கு. பொழுதாடி கறந்த பால் வராது, வெறும் நத்தந்தே வரும்.
அது உண்மைதான். அவங்க ஊர்ல மாட்டு மடுவை பாக்குறான், எங்க ஊர்ல மாட்டு சாணிய பாக்குறான்.
ஐயோ
என்ன எவ்வளவு சாப்பிட்டு இருந்தா இவ்வளவு போட்டிருக்கும், அப்ப எப்படி நல்லா அசை போடுற மாடு அப்படிங்கிறான்.
நடுவர் அவர்களே, நல்ல எண்ணம் இந்த காலத்துல யாருக்கிட்டயுமே கிடையாதுங்க. நடுவர் அவர்களே, மொண்டாட்டி சொன்னா மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன வந்துட்டுனா. நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவு உள்ள சுத்தமா போயிருமுன்னு. அவ சொன்னாட அறிவு கட்டமெல்லாம் அது வாசலுக்கு போட்டு வலிக்கிறது மூஞ்சிலேயே போடுவாங்கன்னா. நடுவர் அவர்களே, கொரோனா காலத்துல மூடு தவறாது மாட்டுச்சாணி போட்டு மொழுகுனா உள்ள எதுக்கு போட்டாங்க?
ஆமா, கிருமி வரக்கூடாது,
கொரோனா கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாதுன்னு வீடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு மொழுகணும்ல. அப்ப அந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப இந்த கிருமி நீக்கிறதுக்கு இந்த கிருமி நாசினியான மாட்டுச்சாணி போடப்படாதோ?
என்ன அறிவு விழுக்கம்.
Thank you. நடுவர் அவர்களே, பொண்டாட்டி சொன்னாட அறிவு கட்டவனா இது வாசலுக்கு போட்டு வலிக்கிறது, நான் போய் பேசியல் பண்ணிட்டு வரேன்னா. நான் சொன்னேன், நாம மாடு மேய்க்கிற நாய்க்கு நம்மளுக்கு எதுக்கு பேசியல்? இன்னொரு பேசியல் பண்ணிட்டு நீ இன்னொரு புருஷனா கட்ட போற, கம்மனு தோட்டத்துல மாட்டை பத்திக்கிட்டு போய் மேய்ச்சிக்கிட்டு வாடி, நான் கொண்டு பால் ஊத்திட்டு வரமுன்னு போயிட்டேங்க. வீளுக்கு எப்படி பக்கத்துல திருச்சி டவுனோ பாத்திமா நகர் டவுனோ, எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுனு. அங்க எவ்வளவு ஒருத்தர் பியூட்டி பார்லர் திறந்துட்டு இருக்கிறா. அது என்னமோ பேசியல் சொன்னாலே பட்டர் பேசியல்னு சொன்ன.
பற்று பேசியல்னா
எனக்கு புரியல அது என்னடி பட்டர் பேசியல்னு. இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில அப்பி செத்த படத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சுக்கிறாங்க.
அச்சா,
அது எவ்வளவு செலவாகும் தெரியும் கேட்டா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்னா.
எவ்வளவு?
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். எனக்கு நெஞ்சு வலி வந்துட்டுதக்கா. மணப்பாறை சந்தையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டம் வாங்கிட்டு வந்த வருஷம் ரெண்டு குட்டி போடுமில்ல.
ஆமா, நீ சொன்ன போன வருஷம் நான் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டேன், குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
கெடாயாடு எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் குட்டி போடு.
ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுதே, அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையே.
அது பொட்டையாடா இருக்கு குட்டி போடு. உங்க வீட்டுல கெடாயாடு இருக்குதுல.
அப்ப நான் பட்டிமன்றம் கிளம்புற நேரம் என் கிடாய அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
ஆஹ், எத்தனை குட்டி போட்டுருக்குது?
ரெண்டு குட்டி.
நாளை காலையில் நேரா போய் அவன் சட்டை எட்டி புடிச்சு, அடே கூறுகட்ட பன்னீர், உன்றகிட்ட கெடாயாடு இல்ல, என் ரூட்டு கெடாசி எந்த ரூட்டு பொட்டையாடு குட்டி போட்டுருக்குது, ஒழுக்கமா ரெண்டு குட்டியில ஒரு குட்டி பங்கு கொடுன்னு கேளுங்க.
கேட்க மாட்டேன், அவன் சண்டைக்கு வருவான்.
ஏன் எதுக்கு சண்டைக்கு வாரது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு வைப்ப,
சரி சரி,
அவன் பசுமாடு வச்சிருக்கான், நாளைக்கு கண்ணுக்குட்டியில பங்கு கட்டாங்க, அப்பவும் சண்டைக்கு வருவான்.
பசுமாடு. ஓ நடுவர் அவர்களே, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவான இந்த முகரை கழுவட்டியன் இந்த காலத்துல. அந்த காலத்துல எங்க பொம்பளை என்னங்க மேக்கப் போட்டாங்க, மஞ்சள் தேய்ச்சு குளிச்சாங்களுங்க. அந்த மஞ்சளுக்கு இருக்கிற மகிமை இந்த காலத்துல ஆயிரம் மேக்கப் போட்டால் வருமா? நடுவர் அவர்களே, மொண்டாட்டி அங்க போய் படுத்துக்கிட்டாளா? அங்க போய் பாக்குறேன் நாலு பொம்பளை குண்டு குண்டா கௌதமி ஆட்டமே படுத்திருக்கிறாங்க பியூட்டி பார்லர்ல.
எது பியூட்டி பார்லர்ல? அவங்க பியூட்டி பார்லர் போவாங்க. ஆ
அங்க போய் பாக்குற நாலு பேர் இருக்கிறாங்க. அதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல.
ஆ
அங்கதான் மூச்சு ஊரா மைதாமா வப்பி ரெண்டு வெள்ளரிக்காய் வெட்டி வச்சிருக்கிறாங்களே.
ஆ
இவ வேற போடவும் வீட்டு சாவி கொண்டு போயிட்டான். நான் மொல்ல கிட்ட போய் கண்ணு அம்மணி அடி ராசாத்தி அட வீட்டுச்சாவி எங்கேயும்டா எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறா.
ஆ
ஏன் அங்கதான் வெண்ண காப்பு சாத்தி இருக்குதே. அந்த ஓனரமும் ஓரமா நின்னு போன் பேசிட்டு இருந்தா. நான் மொல்ல கிட்ட போய் ஏன் கண்ணே பொண்டாட்டி வந்தாலே பாத்தையான்னு.
ஆ
அவ கேட்டா உனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சுன்னா, கல்யாணம் ஆகி பதினாலு வருஷம் ஆச்சு கண்ணே பொண்டாட்டி பாத்தியான்னு. உள்ளதான் நாலு பொம்பளை படுத்திருக்கிறாங்களே எவன் பொண்டாட்டின்னா.
ஆ
அது தெரிஞ்சா நாயால உங்ககிட்ட வந்து கேட்கறேன் பொண்டாட்டி எழுப்பிட்டு வீட்டு சாவி வாங்கிட்டு போகணும்னு.
ஆ
அந்த அம்மா கேட்டா பதினாலு வருஷமும் பொண்டாட்டி உங்ககிட்ட தானே பொழைக்கிறா, அப்போ உனக்கு அவள அடையாளம் தெரியலைங்கிறேன்.
ஆ
இங்க மேக்கப் போட வந்து பத்து நிமிஷம் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவன் கேட்டான்.
கரெக்ட் தானே.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்த பாருங்க, கதவு திறந்து இருந்தது. அந்த அம்மா நாய் ஒண்ணு வளர்த்துறாங்க, இந்த மோசம் மோசம் இருக்குமே அந்த பொம்பிரி நாய்.
பொம்மரி நாய்
அது என்ன பண்ணுச்சு, கதவு சந்தில முட்டிட்டு உள்ள வந்தது. என்னை என்னை பெத்த தாய்மார்கள் கொட்டப்பட்டு மக்கள் இங்க இருக்கிறீங்க, பாலாடை பார்த்தா நாய் கம்மன் இருக்குமா?
இருக்காது.
அது சேர் மேல ஏறி படுத்துக்கிறவ மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல.
அடநாய
இவ கேக்குறா, ஏன் மேடம் முக்கால் மணி நேரம் கழிச்சு தானே பேசியில ரிமூவ் பண்றோம், நீங்க இதே பத்து நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேக்குறாளே இந்த காலத்து பொம்பளை. இன்னைக்கு நாய் நக்கறதுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்றாங்களே, இந்த காலம் விளங்குமா?
எப்படி விளங்கும்?
நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சிருக்கிறேன்.
டவுசர்ல ஒரு லட்சத்தி
தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபா.
மாப்பிள்ள உலகத்திலே விலை உயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா.
எது?
இப்ப திடீர்னு திருட வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், வாட்சை கழட்ட சொல்லுவான், மோட்டரத்தை கழட்ட சொல்லுவான்.
சரி,
ஆனா உன்னைய
அதெல்லாம் எந்த திருடன் என்ற டவுசர் கை வைக்கிற குட்டுருவனா? நம்ம ஆறு மணி நாளுக்கு வந்திருக்கிற கொட்டப்பட்டு மக்கள் முன்னால வந்திருக்கிற எவனால மேல கை வச்ச மக்கள் சும்மா இருப்பாங்களா? நடுவர் அவர்களே, இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து இந்த மேடையில வைக்கிறேன்.
வை.
சொத்தழிச்சாலும் சொல்லலையாத கொட்டப்பட்டு மக்கா எல்லாருமே விவசாய பேர் இருக்கக்கூடிய மக்களுங்க. தன்னுக்கு வருமானம் இல்லைனாலே தங்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு கூலி கொடுக்கக்கூடிய பெருந்தன்மை மிக்க விவசாயி வாழக்கூடிய இந்த கொட்டப்பட்டு மண்ணில் அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன். கௌதமி அவர்களே, தன்னோட முதுக தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்து முன்னால சும்மா கொடுத்துட்டு போறேன்.
என்ன பண்ணணும்?
அவங்க முதுக கௌதமி அவங்களே திரும்பி பார்க்கணும்.
ஒரு பத்தாயிரம் ரூபா மட்டும் கொடுங்க.
சரி,
கொடுங்க, நான் திரும்பி பார்க்கறேன்.
எதுக்கு? எது? அதுக்கெல்லாம் அவ புருஷன் இருக்கிறான்.
அவன் தான் போன் பண்ணி சொல்லல.
ஆறு கட்டவனே. நடுவர் அவர்களை, ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் எதுக்காக இந்த காலத்து பொம்பளைகள்ல ஜாக்கெட்ல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாளுவோ?
என்னைக்கு இந்த லேடிஸ் பூரா சாக்கெட்ல கல்ல வச்சதுக்குள்ள இந்த காலத்துல புருஷனுக்கு பூரா கிட்னியில கல் வந்து கிடக்குறேன். இங்க இருந்தாங்க மியூச்சுவல் டிரான்ஸ்பர் ஆகி போடுறது. அதை விட கொடுமை எம்பட பொண்டாட்டியக்கா ஜாக்கெட்ல ரெண்டு நாடாவை கட்டி தொங்கிட்டு ரெண்டு குண்டை தொங்கிட்டு இருக்கிறா. எதுக்குடி ஜாக்கெட்ல நாடாவுங்கிற? நீ டவுசர்ல நாடா வைக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வைக்கிறேன், இந்த நாடாவுக்கு அந்த நாடா சரியா போச்சுக்கிறாளே. இந்த காலத்துல இவ கூட வாழலாமா?
வாழாதே. என் முண்டாட்டி மாப்பிள்ள இந்த கிறிஸ்துமஸுக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னான்.
சரி,
கொண்டே டைலட்டு அளவு ஜாக்கெட்டை கொடுத்தான்டா. அவன் பிரிச்சு பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி நூறு ரூபா கூலி கேட்குறான்.
எத்தனை ஜாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
அட பாவிய, ஒரு ஜாக்கெட்டுக்கா ரெண்டாயிரத்தி நூறு ரூபா கேக்குறேன்.
ஆமாடா. ஏண்டான்னு கேட்டேன். சார் உங்க டீச்சர் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க, ஆசாரி கூலி ஆயிரத்தி நூறு, கொத்தனார் கூலி எண்ணூறு, என் கூலி முந்நூறுனாண்டா.
சரி,
கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. தீபாவளி அன்னைக்கு அவன் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா.
சரி,
இவ காலை நைட்டு ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு
சரி
தூங்கிருக்கா. காலையில பார்த்தா ஐயோ ராமன் ஒடியாரா.
ஏன்
வேற பொம்பளை ஆள்ட்டு ஜாக்கெட்டை இவள்கிட்ட கொடுத்தான்.
அப்புறம் எப்படி
எப்படா கண்டுபிடிச்சான்னு பார்த்தா அந்த அம்மா ஆடு நூத்தி இருபது கிலோ இருக்கும், இவன் முப்பத்தஞ்சு கிலோ தான் இருப்பான்.
அது சரி,
அந்த ஜாக்கெட்டை கொடுத்த உடனே அவ புருஷன் வந்து மறுநாள் வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டான்.
என்னன்னு?
இந்த நிலவு சன்னல்லாம் எங்கோட்டு, நான் தான் குடியிருப்பேங்கிறான். குடும்பத்துல குழப்பம் இன்னைக்கு அவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு.
நடுவர் அவர்களே, பொம்பளை எப்படி இருக்கும்னு எங்க காலத்துல பாட்டு கொடுத்தோம் தெரியுமா? இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை, இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தோளச்சோத்தை வச்சுட்டு நல்ல சோத்தை வச்சுட்டு வயக்காட்டுல வேலை பார்க்கிற புருஷனை பார்க்க போவாங்க. சாப்பாடு கொண்டு போகும்போது ரோட்ல போற ஆம்பளை எல்லாம் கையெடுத்து கும்பிட்ட காலம் எங்க காலமுங்க. ஆனா இன்னைக்கு சுடிதார்னு ஒண்ணு போடுறாங்க. அந்த சுடிதார் மேல இப்படி ஒண்ணு போடுறாங்களா, அது என்னது?
அதுக்கு பேர் தான் துப்பட்டா.
துப்பட்டா. வந்த புதுசுல எல்லாம் அந்த சுடிதார் துப்பட்டாவை தொட்டு பார்த்தா அப்படியே பார்த்தா காடா துணி மாதிரி இருக்கு. இப்ப பூரா வெங்காய சருவு மாதிரி இருக்குது. எதுக்கு போறதுக்குன்னு தெரியறது இல்ல. எல்லாம் டபுள் சைடு போட்டாங்க. காலம் செல்ல செல்ல டபுள் சைடு போட்டதெல்லாம் சிங்கிள் சைடு வந்தது. இப்ப டுவெண்ட்டி த்ரீ முடிச்சு டுவெண்ட்டி போர் ஆயிடுச்சா, எல்லாம் கழட்டி வீட்லயே போட்டு வந்துருது. மொழு மொள்ளு போகுதுவோ, மொழு மொள்ளு வருதுவோ. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பசங்க நீ அங்க பார்த்த, பசங்க நீ இங்க பார்த்த, பசங்க நீ அப்படி போட்டோ எடுத்த, பையன் இப்படி போட்டோ எடுத்தாலும் கம்ப்ளைண்ட் பண்றீங்க. தப்பாரு பேர்ல நீ காட்டுற, அவன் பாக்குற. அப்ப நாம எப்படி துணிமணி போடாருங்கிற ஆடை கலாச்சாரம் இந்த காலத்துல இருக்குதாங்க நடுவர் அவர்கள்?
இல்லையே.
இந்த நைட்டி கண்டுபிடிச்சவன நடு ரோட்ல வச்சு மார்கை மார்கள் வாங்கணுங்க. இந்த நைட்டின்னு எப்பங்க போடானே?
நைட்டி நைட்ல போடணும்.
இது காத்தால பத்து மணிக்கு கடைக்கு வரையில போடுது, நூறு நாள் வேலைக்கு போவையில போடுது, மளிகை கடைக்கு போடுது, தோட்ட வேலைக்கு போகும்போது போடுது. நான் திருப்பூர்ல பாலா வேற பண்றேன்.
நாலு பேர் வேலைக்கு வச்சிருக்கிறேன்க்கா, நாற்பது லிட்டர் பால் அளந்துட்டா நாற்பது லிட்டர் கணக்கு வரணும்ல.
ஆமா.
ஒரு பையன் மட்டும் இந்த எஸ்ஏபிக்கு போற மட்டும் முப்பத்தாறு லிட்டரே கொடுக்குறேன்.
ஆ
அல்லைகளில் டீ கடையில் வியாபாரம் பண்றானே என்னமோ தெரியலன்னு ஒரு நாள் பின்னால போய் பாக்குறேன். காத்தால் நாலு மணிக்கு இவன் கொண்டு ஆறு அடிச்சுட்டு லிட்டர் புடி எடுத்து புடிச்சிட்டு நிக்கிறேன்.
ஆ
பால் லிட்டர் நம்பி கீழே மூடி நம்புது. இந்த அம்மா நைட்டி போட்டு பால் வாங்க வருது. நீ போடு ஆடை சுந்தரம் இன்னைக்கு இருக்குது. அந்த நைட்டி மேல வீட்டுட்டு வெளியே வரும்போது ஒரு துண்டை இப்படி போட்டு வரலாம வரக்கூடாதா?
ஆ
அவ வாட்டுக்கு சும்மா வந்து நிக்கிறா. இவன் பாலை பாக்குறேன், அந்த அம்மாவை பாக்குறேன், பாலை பாக்குறேன், இந்த அம்மாவை பாக்குறேன். பால் லிட்டர் நம்பி கீழே தோற தோறன்னு ஒழுகுது. அடே அட பால் கீழே ஒழுகுது. பால் வேணா சாயங்காலம் மாட்டுல கறந்துக்கலாம், நீ அங்க பாருண்ணா, எங்க பாக்குறது? நடுவர் அவர்களே, இன்னைக்கு எது எடுத்தாலும் அறகுறை ஆடை அடைஞ்சு குடும்பத்துடைய மானம் பறிவை கொண்டிருக்கிறதுங்க.
ஆ
நடுவர் அவர்களே, உன்னோடு தெரியாம கேக்குறேங்க. அந்த காலத்துல எல்லாம் மாமனார் வீட்டுக்குள்ள வந்தா மருமக முந்தாணி சேலை எடுத்து தடாவடான்னு இப்படி போத்துவாளாம்.
ஆ
ஏன் அந்த ஆளு சிங்கமா புளியா கடிச்சாதுன்னு ஓடுவேன். குடும்பத்துல மூத்தவி வராங்கிற மரியாதை கொடுத்தாங்க.
ஆ
இப்ப இந்த காலத்து மருமவா மாமனார் வீட்டுக்குள்ள வாராரு, இந்த அம்மா டீ பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்குது.
ஆ
இவர் வந்துட்டாராமா, இந்த அம்மா சட்டை பண்ணிக்கவே இல்லை. சரி இவரே தண்ணி குடிக்கலாம்னு சமையல் ரூமுக்கு போறாரு.
ஆ
மருமக கேக்குது, ஏனுங்க மாமோ ஏமணி தண்ணி குடிக்கவா போறீங்க? அங்கன்னு எனக்கு வரையில ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வாங்க. இன்னைக்கு மருமகளுக்கு மாமனார் வேலை செய்யக்கூடிய காலமும் இந்த காலம் ஆகி கிடக்குதுங்க.
கண்டிப்பா.
அப்பெல்லாம் காத்தால எந்திரிச்சா சட்டிவான கழுவி ஊடு வாச கூட்டி கோலம் போட்டு விட்டு போட்டு பையனை பள்ளிக்கூடம் தாட்டி புருஷன் வேலைக்கு தாட்டி ஒன்பது மணிக்கு ஆடு மாடை பத்திக்கிட்டு மேய்க்க போவேன் எங்க காலத்து பெண்கள் எல்லாம். இப்ப என்ன பண்றாங்க? பொழுதா பொழுதுக்கு டிவி, ஆறரை மணிக்கு ஆனந்தராகம், ஏழு மணிக்கு சுந்தரி, ஏழரை மணிக்கு கயலு, எட்டு மணிக்கு சிங்கப்பெண்ணை, எட்டரை மணிக்கு வானத்தை போல, ஒன்பது மணிக்கு எதிர்நீச்சல், ஒன்பது முப்பதுக்கு இனியா, பத்து மணியான அன்பேவா.
டிவி. ஆ ஏமாப்ல அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாக்கியலட்சுமியும் ஒண்ணு சேர்ந்து ஒரு வாரமா போடுறாங்க.
ஆ
அந்த கூறுகட்டம் வந்த பாண்டியன் ஸ்டோர்ல தனமோட அந்த கோயிலா பிறந்த முள்ள ஓடி போயிட்டா கல்யாணத்தன்னைக்கு. அப்புறம் அவன் நகை கொண்டு அவன் ஓடிட்டான் கூட்டிட்டு ஒண்ணுவேன். அப்புறம் இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப கடைசியில அந்த கோயிலா பையனுக்கே பிடிச்சி கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க.
ஆ
இன்னைக்கு தான் கல்யாணம் ஆச்சு.
ஓ ஏமாப்பிள்ள அந்த இனியா என்னாச்சு?
அந்த இனியா அவ அவ இனியா கொழுந்தியக்காரி மாசமா இருப்பா போல இருக்குது. அவ டெஸ்ட் பார்த்து போட்டு மாசமா இருக்கிறேன்னு வந்துட்டா. அந்த பார்த்தவதோட அதை மறைச்சு கரைச்சு வச்சு தொலைச்சாளா, அது அம்மா கையில மாட்டிக்கிச்சு. அவன் நினைச்சுக்கிட்டா இனியாதான் மாசமா இருக்கிறான்னு கோய கோயிலா பூசை பண்ணிட்டு இருக்கிறான்.
ஓ அந்த புனிதா என்னாச்சு?
உம் அந்த புனிதாதான் புள்ள பத்து வீட்டுல இருக்கிறாளே.
ஆ எவ்வளவு அழகா நாடகத்தை பூரா சொல்றீங்க. Very good.
நல்ல ஒரு கைதட்டு கொடுக்கப்படாத, இத்தனை கஷ்டப்பட்டு பேசுறானுல்ல.
எவ்வளவு கஷ்டப்பட்டு அவரு பேசுறாரு. இவருக்காக நீங்க தனியா ஒரு கைதட்டல் கொடுக்கலாம்.
அழகா சொல்றீங்களே மாப்பிள்ள.
ஆமாங்க
சூப்பர் மாப்பிள்ள.
நடுவர் அவர்களே, என்னடா இவன் பூரா நாடகத்தையும் சொல்றான், இவன் இப்படி பாக்குறான்னு தான் கேக்குறீங்க.
ஆமா
நடுவர் அவர்களே, இந்தியாவை மாத்திரம், தமிழ்நாட்டை மாத்திரம், கொட்டப்பட்டு மாத்திரம், திருச்சி மாத்திரம், லால்குடி மாத்திரம்னு சொல்ற ஆம்பளைகளை கல்யாணத்துக்கு முன்னாலே மாத்தி போடுங்க.
ஏன்
கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டின்னு ஒருத்தி வீட்டுக்குள்ள வந்துட்டா இந்த காலத்து பொம்பளை புள்ள ரிமோட்டை கூட கொடுக்க மாட்டான். பாத்ரூம் போனா கூட பொண்டாட்டியில ரிமோட்டை கொண்டையிலே சொல்லிட்டு போறாய்யா. அடி குர்ரினா நீ மாத்திருவேன். ஆம்பளைக்கு எப்ப கிடைக்குது அந்த ரிமோட்டு?
ஆம்பளைக்கெல்லாம் நைட்டு பத்தரை மணிக்கு எல்லா நாடகமும் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் தான் ஆம்பளைக்கு ரிமோட் கிடைக்கும். இந்தாங்க நீங்க பாருங்க. நம்ம போட்டோம்னா ரெண்டு அண்டா நிறைய மருந்துகின்றாங்க. வாலிப வயோதிக நண்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்க தீர்த்து வைக்கிறோம். நீங்க செய்த தவறுகளுக்கெல்லாம் மஞ்சுநாதன் மருந்து கொடுப்பான். வாழ்க்கையில் இவ்வளவு சிக்கலையா கொண்டே கொடுக்கிறது.
நடுவர் அவர்களே, ஒரு பெண்ணை எப்படி பெருமையா பண்ணுனாங்க? குங்குமச்சிமி பாராட்டத்தக்கவில்லையா? பெண் என்பவள் கொண்டாடத்தக்கவில்லையா? அதனாலதான் அந்த காலத்துல குங்குமச்சிமிழே குடும்பத்து விளக்குன்னா. ஆனா அந்த பிராடுக்கார பயிலும் இந்த காலத்துல என்ன பாட்டு போடுறானுவோ? ஏ கட்ட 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 கட்ட
நாட்டுக்கட்டே
நீ மாட்டிக்கிட்ட. ஒருத்தன் நாட்டுக்கட்டைனானா இன்னொருத்தன் கிட்ட நெருங்கி இப்படி பண்ணோம். இந்த காலத்துல பொம்பளை பிள்ளை என்னதாலாட்டு பாடுது?
ஏன் தாலாட்டு பாட தெரியாதா?
எங்க பாடுது?
என் மனைவி மாதிரி தாலாட்டு யாருமே பாட முடியாது.
அப்படி பாடுவாங்களா?
என் மனைவி திருச்சி கலைக்காவிரியில தான் நாலு வருஷம் எம்ஏ இசை முறைப்படி படிச்சவர்.
அப்படியா?
எங்க ஊர் சர்ச்சில் கொயர் கிளாஸ்ல அவ பாடினா தான் சாமியாரை புதுசு வைப்பார்.
அப்படியா?
வருகை பாடல் அவ்வளவு தத்ரூபமா பாடல். காணிக்க பாட்டு பாடினா கூட ரெண்டு காணிக்க வரும், அந்த அளவுக்கு பாடக்கூடியவ.
சே பரவாயில்ல.
அவ்வளவு தத்ரூபமா பாடுவா. அண்ணே ஒண்ணு காட்டுங்க தம்பி, நீ ஒன்னத்தையும் காட்டாத. ஏ கீபோர்ட்ல காட்டியா, வாயில காட்டாதயா. என் மனைவி என் பிள்ளைய தாலாட்டு பாடுவா பாருங்க, நீங்களும் கத்துக்கங்க. ஆஹா,
தண்ணி கிணி எல்லாம் குடிச்சிட்டு பாடுறாரு, அருமையா இருக்க மாட்டேங்குது. கொட்டப்பட்டி பொம்பளை எல்லாம் கத்துக்குவா.
அந்த பிள்ளைய தொட்டியில போட்டு தாலாட்டுவா பாருங்க.
தொகைராவா
பாட்டே அவ்வளவுதான்டா. கதவை திறந்து பாக்குறேன், முப்பத்தி ரெண்டு நாய் படுத்து கிடக்கா. ஏன்டி இத்தனை நாய் கிடக்குங்கிறேன், வந்த நாயெல்லாம் சும்மாதான் இருக்கு, சொந்த நாய் தான் குலைக்குதுங்கிற ஐயா.
இந்த பாட்டு தாலாட்டு பாட்டா? இப்ப எப்படி பாடுறாங்க தெரியுமா?
எப்படி?
ஆறாரோ
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சீடி சிக்கிக்கிருச்சு.
என்னாச்சு? சீடி மட்டுமா சிக்குது, பல குடும்பமே சிக்கிட்டு தாங்க கிடக்கு.
அது உண்மைதான் மாப்பிள்ளை.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல டைவர்ஸ்ங்கிற பேச்சு எங்காவது உண்டாயா?
எவ்வளவு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தாலே அவங்களா பேசி தீர்த்துக்கூடிய கலாச்சாரம் எங்க கால கலாச்சாரம்.
உண்மை.
ஆனா இந்த காலத்துல ஆவுனா டைவர்ஸ், மாடு கண்டு போடலினா டைவர்ஸ், பருப்புல உப்பு இல்லைன்னா டைவர்ஸ், சோத்துல உப்பு பத்தலைனா டைவர்ஸ், நல்ல சேலை எடுத்து கொடுக்கலனா டைவர்ஸ். நடுவர் அவர்களே, இன்னைக்கு நூறு திருமணமானா அதுல இருபத்தி ஏழு திருமணங்கள் விவாகரத்துல போய் முடியுதுன்னு சொன்னா இந்த காலம் நல்ல காலமாங்க?
உண்மையா நீ சொல்றது?
அப்புறம்
கடலூர் பக்கத்துல புருஷன் அஞ்சு நிமிஷம் போன் பேசலைன்னு டைவர்ஸ் பண்ணிருக்கானா?
இது
அஞ்சு நிமிஷம் போன் பேசலைன்னு சொல்லி
அட கொடுமை சண்டாளனே. நடுவர் அவர்களே, காலம்
அவன் போன் பண்ண உடனே கட் பண்ணிருக்கான். ஏதோ பைக்குக்கு ஓட்டி இருந்திருப்பான் போல இருக்கு. இவன் போன் பண்ணி என்ற உடனே பேசல, அஞ்சு நிமிஷம் பேசாம விட்டான்னு சொல்லிட்டு டப்புன்னு போய் டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டான்.
நடுவர் அவர்களே, அவசர புத்தி தாங்க இந்த காலத்துல. நடுவர் அவர்களே, இந்த காலத்து பசங்க நல்ல காலம்னு சொல்றீங்கல்ல, இந்த பசங்க முடிவெற்ற அழக பார்த்திருக்கிறீங்களா?
ஆஹா
சுத்தி நாயனக்குன்னு மாதிரி நக்கி வச்சிருக்கிறேன்.
ஆ
என்னடான்னு கேட்டா இதுதான்டா அட்டாக் அப்படிங்கிற. அப்புறம் பாக்குறேன் ஒருத்தர் சுத்தி நக்கி விட்டு நாலு கோடு போட்டிருந்தேன். இது என்னடான்னு, இது பைபாஸ் ரோடு அப்படின்னு அழுத்தி சொல்லாதடா, கவர்மெண்ட் கேட்டா இதுலயும் டோல்கேட் வச்சிருவான்னு. அப்புறம் பாக்குற ஒருத்தர் எட்டு கோடு போட்டிருக்கிறேன். இது என்னடா, இதுதான் பசும வழிச்சால பிரச்சனையில் கிடக்குது, அதனாலதான் பாதி போட்டிருக்கிறேன், தீர்ப்பு வந்தா முழுக்க வெட்டிக்குவேன், நீ போட வாய மூடிட்டுங்கிற.
அன்னைக்கு ஒருத்தனை பாக்குறேன், நல்ல பாம்பு படம் எடுத்தது மாதிரியே முடி வச்சுக்கிட்டு வரான்டா. அவன் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அவங்க அம்மா முட்டையை உடைச்சு வைக்குது. அன்னைக்கு ஒருத்தனை பாக்குறேன், பான் பராக போட்டு எச்சி துப்புன மாதிரி இந்த கலர்ல மஞ்சள் கலர்ல இருக்கு. அன்னைக்கு ஒருத்தனை பாக்குறேன், வைக்க போற வகுந்து விட்டது மாதிரியே இருக்கிறான்டா.
நடுவர் அவர்களே,
அன்னைக்கு ஒருத்தனை பாக்குறேன், ஆய் போய் சதரண மாதிரியே முடியல, அங்கங்க மஞ்ச மஞ்சளா ஒட்டி. இவ்வளவு குழப்பம் முன்னைக்கு தான் நடக்குது
இந்த காலத்துல இங்க நடுவர் அவர்களே, அந்த காலத்துல ஆண்கள் எல்லாம் ரெண்டு காது கடுக்கு போட்டோம், கடுக்கன் கடுக்கன் தாத்தானே சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, காலேஜ் படிக்கிற பசங்க பூரா ஒரு காதுல கடுக்கு போட்டிருக்கிறானுவோ. எது எந்த நாட்டு கலாச்சாரம் இது?
தெரியல.
பூரா கை ஊறிய டேட்டோ குத்துற, பாம்பை குத்துற, பள்ளி குத்துற, பூரான குத்துற, நட்டுவாக்காளி குத்துற, நான் தமிழன் இல்லைன்னு தெரியாத நீ தமிழன்னு. நடுவர்களே, அந்த காலத்துல எதுக்காக எங்க பெண்கள் எல்லாம் பச்சை குத்துறாங்கன்னா, ஜாக்கெட் போடாது இருந்தாங்க, அதனால பச்சை குத்தி தன் உடம்ப மறைச்சாங்க. அது பச்சை குத்துறதே ஒரு அக்குபஞ்சர், நெத்தியில பச்சை குத்தி இருப்பாங்க, எதுக்கு தலைவலி வராது இருக்குன்னு. இந்த காலத்துல பசங்க அப்படி இருக்கிறாங்களா? துணிமணி பாருங்க, நாங்கெல்லாம் அந்த காலத்துல டவுசர் பள்ளிக்கூடத்துக்கு எங்க அப்பா வருஷம் கூடி ரெண்டு டவுசர் எடுத்து கொடுப்பாரு.
ஓ அதே சார்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச நான். அதுல கிழிஞ்சு போச்சுன்னா எங்க பாட்டி என்ன பண்ணுவா தெரியுமா? ஊசி நூல் கோட் தைச்சு கொடுப்பா. ஏன் ஓட்ட டவுசர் போட்டு போனா தன்மான இடம் கொடுக்காதற பயான்னு சொல்லுவா. ஆனா இந்த காலத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு புது பேண்ட் எடுத்து இங்க ஒரு ஓட்டை, இங்க ஒரு ஓட்டை, இங்க ஒரு ஓட்டை, இங்க ஒரு ஓட்டை. அன்னைக்கு பாக்குறேன் ஒருத்தர் குமீர், அது என்னமோ லோகிப்பம் அந்த பேண்ட்டுக்கு பேரு, குமீரை உழுக்குள்ள போட்டுக்கிற அண்டடாயிரம் பூரா வெளியே தெரியுது.
நம்மால் ஒரு ஆள் இருக்கான் அதே மாதிரி, இன் பண்ணாலும் அப்படி பிராண்ட் தெரியுற மாதிரி தான் பண்ணுவான்.
அது சரி.
நடுவர் அவர்களை, இது என்னடா உள்ளுக்குள்ள ஓடு இருக்கிற ஜட்டி கூட வெளியே தெரியும்னு நினைக்கிறது என்ன பெருமை இந்த காலத்துல? நடுவர் அவர்களை, மானம் என்பது அடுத்தவன் நம்மளுக்கு தர்றது இல்லைங்க, நாம அவங்ககிட்ட நடந்துக்கிறத பொறுத்து எங்க காலத்துல சொல்லி கொடுத்தாங்க.
ஆஹா.
ஆனா இந்த காலத்துல அப்படியா இருக்கிறாங்க? முதல் பெத்த தாய் தாப்பனை மதிக்கிறாங்களா? எத்தனை புள்ளை பெத்தாலும் எட்டு புள்ள பத்து புள்ள, எங்க பாட்டி எல்லாம் பதினாலு புள்ள பெத்தா.
ஓஹோ.
பதினாலு புள்ள ஏன் பெத்தா? அந்த காலத்துல கேட்ட ஏன் பாட்டி உனக்கு எதுக்கு பதினாலு புள்ளைன்னு எங்க தாத்தா சொன்னாரு. டேய், எங்க அண்ணனுக்கு பதிமூணு புள்ளடா, அவனை தாண்டி புள்ள பெக்கணும்னு ஒரு புள்ள சேர்த்து பெத்தண்டான்னாரு.
ஆஹா.
ஆனா இப்ப அப்படியா? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறாங்க, ஆனா ஒரே ஒரு புள்ளை பெத்து வச்சிருக்கிறாங்க. ஏன் அது படிக்க வைக்க முடியல, அதுக்கு சொத்து சேர்க்க முடியல. காமராஜர் சொல்வாரு, உன் குழந்தை முடமா இருந்ததுன்னா அதுக்கு சொத்து சேர்த்து வைடா, சொத்து சேர்த்து வச்சு உன் குழந்தைய முடமாக்காதேன்னு காமராஜர் சொன்னாருங்க.
ஆஹா.
ஆனா இன்னைக்கு பூரா பணத்தை நோக்கியே ஓடக்கூடிய காலம் இந்த காலம்ங்க. ஆனா எங்க காலம் பண்பு உறவுகளை நோக்கி ஓடிய காலம்ங்க. இந்த பச்சை துண்டை தோல்ல போட்டு இன்னைக்கு இருபத்தி மூணு வருஷம் ஆகுது.
துவைக்கல ஓ.
தான் வெளுத்து கிடக்குது பாரு. துண்டும் வெளுத்தான் கிடக்குது, விவசாயி பொழப்பும் வெளுத்தான் கிடக்குது. இந்த காலம் காலம்ங்கிறீங்களா, விவசாயம் பண்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எந்த பொட்ட பிள்ளையாவது தயாரா இருக்கிறாளா? மாப்பிள எம்ஏ படிக்கணுமா, எம்எஸ்சி படிக்கணுமா, டாக்டரா இருக்கணுமா, வக்கீலா இருக்கணுமா, கலெக்டரா இருக்கணுமா, வாத்தியாரா இருக்கணுமா, யாராச்சும் நல்ல மனுஷனா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா? இன்னைக்கு மனுஷனுக்கு மனுஷன் கல்யாணம் முடிக்கிறீங்களா? சொத்துக்கு சொத்து கல்யாணம் முடிக்கிறீங்க. ரைஸ் மில்லுக்கு ரைஸ் மில்லு, தோட்டக்காட்டுக்கு தோட்டக்காடு, பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கு, லாரிக்கு லாரிக்கு. என்னைக்கு மனுஷனுக்கு மனுஷன் இந்த காலத்துல மூய்க்க போறீங்க? ஒரு நல்ல குடும்ப பையனா பார்த்து பொண்ணு கொடுப்போம்னு நினைக்கிறது இல்ல. சொந்த வீடு வேணுமா, சொந்தமா கார் வேணுமா, சொந்தமா காடு வேணுமா? எதுக்கு? ஒரு காலத்துல நம்ம புள்ள போய் அந்த குடும்பத்துல பாடுபட்டு திங்கறதுக்கு அவங்க கிட்ட சொத்து இருந்தான்னு பார்த்தாங்க. இப்ப எப்படி பாக்குறாங்க தெரியுமா? நம்ம புள்ள போய் படுத்துட்டு திங்கறதுக்கு சொத்து வச்சிருக்கிறானான்னு பாக்குறாங்க. அப்ப இந்த காலம் விலகுமாங்க? ஒரு விவசாயத்துக்கு ஒரு பாட்டு போட்டாங்களாங்க, சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி போகும் சட்டம் அது நன்மை தரப்போகும் திட்டம்னு சொல்லி விவசாயத்துக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வாழ்க்கை தந்தது எங்க காலம்ங்க.
இல்லாமையே.
இப்ப பூரா பிளாட் போட்டு வித்து அந்த சொத்துல ஆடம்பர வாழ்க்கை வாழ்றது இந்த காலம்ங்க. எங்க குழந்தையும் உழைக்கிட்டுன்னு அரவத்து கஞ்சி காவத்து கஞ்சி குடிச்சு மண்ணை காப்பாத்தி வச்சது எங்க காலம்ங்க. இப்போ பிளாட் பிளாட்டா வித்து திருச்சியில போய் சூப்பர் மால்ல ஐஸ்கிரீம் வாங்கி திங்கிற காலம் உங்க காலமா இருக்குதுங்க. கால்ல ஓடுற செருப்புக்கு இருக்கிற மரியாதை விவசாயம் பண்ற விவசாயிக்கு இல்லைங்க. இன்னைக்கு கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், முருங்கைக்காய் எல்லாம் விலை எவனோ வைக்கிற, நாங்க விளைவிச்சோம். ஆனா அந்த காலத்துல சின்ன குடும்பமா இருந்தாலும் பெரிய குடும்பமா இருந்தாலும் அந்த விவசாயத்தை நம்பி கரையேத்தணுமுங்க. மீண்டும் இயற்கை விவசாயத்துக்கு வரணும், இயற்கைக்கு மாறணும். இயற்கைக்கு மாறா நீங்க யூரியா, பொட்டாசு, காம்ப்ளெக்ஸ் இந்த காலத்துல மண்ணுல போடுறீங்க. மண்ணு மலடாச்சு, நம்ம வீட்டு பொண்ணு மலடாச்சு, வைக்க திங்கிற மாடு மலடாச்சு. தயவு செய்து இயற்கை விவசாயத்துக்கு திரும்புங்க, மண்ணை கெடுக்காதீங்க என்று சொல்லி அடுத்த தலைமுறை வாழ்வதற்கு இந்த தலைமுறை வழிவிட வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு என்றைக்குமே மனிதன் மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் வாழ்ந்த காலம் எங்க காலமே என்று நல்லதொரு தீர்ப்பை வழங்கும்படி கேட்டு வாய்ப்பு தந்த கொட்டப்பட்டி மக்கள் அத்தனை பேருக்கும் பருத்தி பூவை காணிக்கையாக போட்டு விடைபெற்று செல்கிறேன். வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம், ஓங்குவன் புகழ், நீங்குகவன் வறுமை. விவசாயம் பண்ற பையனுக்கு பொண்ணு கொடுங்க, நல்லா பாத்துக்கிருவேன், வருஷம் ஒரு உள்ள பத்து கொடுத்துருவேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான பேச்சு. நல்ல ஒரு கை கொடுங்க. ஆஹா, ஆண்டவர் என்னை உன்னை ஆசீர்வதிக்கும். உண்மையிலே ஒரு கலக்கு கலக்கி இருக்கார் இவரு. ஏற்கனவே ஒரு மேடையில் இது மாதிரி தான் எதிரணியில கலக்கும் போது இந்த எதிரணியில இருந்து உங்களுக்கு உண்மையில கலக்கி போயிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு பெற்றவர் தான் அந்த மஞ்சுநாதன். நம்ம மண்ணுக்கும் நம் மக்களையும் பெருமைப்படுத்துவதற்காக கோவையிலிருந்து சிரமப்பட்டு வந்த மஞ்சுநாதனுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம் நம்ம மக்கள் சார்பாக. இந்த தமிழகத்திலேயே விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளர் அப்படின்னா மஞ்சுநாதன் அவர்கள் தான். இயற்கை விவசாயம் பண்ண சொல்றார். இவர் சொன்னார்னு இந்த வருஷம் நான் அஞ்சு ஏக்கர் இயற்கை விவசாயம் பண்ணேன். நெல்லு ஆர்என்ஆர் போட்டேன். யா மட்டும் மட்டும் விளையல, எல்லார்ட்டும் விளைஞ்சிருச்சு. அவன் பூரா பூச்சி அடிக்குதுன்னு மருந்து அடிச்சாங்க. இவன் சொன்னான்னு நான் மருந்து அடிக்காம புண்ணாக்க தூணேன். அவன் மட்டும் பூச்சி பூரா என் மட்டும் வந்து உட்காந்து என் மட்டும் அவஞ்சு வச்சு அவங்க இப்படி பூரா விளைஞ்சிருச்சு. இயற்கை விவசாயம் பண்ணா எல்லாரும் இயற்கை விவசாயம் பண்ணணும். சுத்தி உள்ளவங்க எல்லாரும் இயற்கை விவசாயம் பண்ணாம நான் மட்டும் நடுவுல சாணத்தை போட்டு யூரினை போட்டு பேஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா விவசாயம் விளையுமா? இப்ப இன்னைக்கு ட்ரோன் வந்துருச்சு, விஞ்ஞான வளர்ச்சி. ட்ரோன்ல உரம் போடுறான் எங்க ஊர்ல. ட்ரோன் ட்ரோன்ல உரம் போடுறான். யூரியா ஒரு மூடை வாங்கிட்டு வர வேண்டியது இல்லை. யூரியா இவ்வளவு பெரிய டப்பா தான் கொடுக்குறான். ஒரு மூடை யூரியாவுக்குள்ளது, ஒரு மூடை டிஏபிக்கு இவ்வளவு பெரிய டப்பா, ஒரு முறை காம்ப்ளெக்ஸுக்கு இவ்வளவு பெரிய டப்பா. அதை ஒன்னா கலந்து இங்கே டப்பாவில ஊத்தி இங்கேருந்து ட்ரோனை ஆபரேட் பண்றான். சர்ன்னு அடிச்சுட்டு போகுது, உரம் போட்டாச்சு. ஆளை இறங்க வேண்டியதில்லை, மூடையை தூக்க வேண்டியதில்லை, பிரிக்க வேண்டியதில்லை, கொட்டி கிளற வேண்டியதில்லை. பூச்சி மருந்து அதே மாதிரி அடிக்கிறான் ட்ரோன்ல. நாமினி கோல்டு போடு, மாச்சேரி கொஞ்சத்தை போடு, தண்ணிய பன்னெண்டு லிட்டரை ஊத்து, சருன்னு அப்படி வச்சுக்கிட்டு இங்க நின்றுக்கிட்டே வரப்புல நின்றுக்கிட்டு அமுக்குறான், சருன்னு அடிச்சுக்கிட்டு போகுது. பூச்சி பூச்சி மட்டும் போகல, பூச்சியை அடிச்சு சாகடிக்குது. விஞ்ஞான வளர்ச்சி இன்றைய உலகம். களை களை பறிக்கிறதுக்கு ஆள் உள்ள போக வேண்டியதில்லை. கருத இருக்கிற மட்டும் மிஷின் இறக்கணுமா போறோம், சரட்டு சரட்டுன்னு அடிச்சு அதுவே அப்படியே தூக்கி போடுது. வைக்க சுருட்டுறதுக்கு ஒரு டிராக்டர் ஓட்டுறான், பின்னாடியே சணலை போட்டு பின்னிக்கிட்டு ஒண்ணு உருட்டிக்கிட்டே வருது. ஏறு ஓட்டுறதுக்கு டிராக்டர். நீ விஞ்ஞான வளர்ச்சி இந்த காலம், எல்லாம் விஞ்ஞான வளர்ச்சி. அன்னைக்கு மாட்டை வச்சு உழுதான், சாணம் போட்டுச்சு, யூரின் போச்சு, வயலுக்கு உரமா இருந்துச்சு. இன்னைக்கு டிராக்டரை விட்டு ஓட்டான், விட்டு திருப்புறான். டிராக்டர் எந்த சனியை போடும், எந்த யூரின் விடும் டிராக்டர்?
புகையா கிளப்பி விடுறான். விவசாயம் மாறிக்கிட்டு இருக்கு. திருப்புல நான் நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. வாழ்க்கை முறை என்னைக்கு மாறிடுச்சே. காரைக்குடியிலேருந்து திருச்சி பஸ் ஏறினையா, இந்த மூணு பேர் சீட்ல மூணு சீட்டு முன்னாடி உட்காந்துருந்தேன். பஸ்ஸு காரைக்குடி விட்டு தான் வெளியில வந்துச்சு, பஸ் ஸ்டாண்டை விட்டு. ஒருத்தன் ஓடியாந்து என் பக்கத்துல உட்கார்ந்தான். உட்கார்ந்தவன் என்கிட்ட கேட்டான், பஸ்ஸு எங்க போகுதுன்னா. திருச்சி போகுதுன்னே. அப்படிலாம் போகக்கூடாதேன்னா. கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனேன், கம்பியோட கேட்டு போட்டு பிடிச்சிக்கிட்டான். உக்காரு உக்காரு. இடையில என்னென்ன ஊர் வரும் கேட்டான். காரைக்குடி, திருமயம், புதுக்கோட்டை, கொளத்தூர், திருச்சின்னு. அப்படிலாம் வரக்கூடாதுன்னா. கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனோம்னா வாந்தி எடுக்கிற மாதிரியே வர்றான், எடுத்தும் தொலைய மாட்டான். உப்புங்கிறான், உட்காந்துக்கிறான், இப்படி வர்றான். தம்பி அப்படின்னா அன்னைன்னு மரியாதை கொடுத்துட்டேன், ஏன்னா வாந்திய வாயில விட்டுருவான். தம்பி, திருச்சி ரொம்ப நாளா அந்த இடத்துலயே இருக்கு, புதுக்கோட்டையும் ரொம்ப நாளா அந்த இடத்துலயே இருக்கு. புதுக்கோட்டையை தூக்கி வெள்ளைச்சாமி வீட்டுல வைக்கணும், ஆலங்குடியை தூக்கி இங்க வைக்கணும் அப்படின்னா நான் அப்படியே செய்வோம்னே அப்படின்னு. நாங்க பேசுனது பின்னாடி ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுல ஒருத்தன் சொன்னான், முன்னாடி பாடுற ரெண்டு குடியார பயில்வ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்க, குடிச்சதாவே மாட்டினதுன்னா. இதுல ஒரு இன்னொருத்தன் சொன்னா, இவன் கொஞ்சமா தான் ஏத்திருப்பான் போல இருக்கு, அந்த மூக்கு நீளமா இருக்கும் வந்தாண்டா ஃபுல்லா ஏத்திருப்பான் போல இருக்கு, அவனை கொண்டு மகாசிந்தர் வீட்டுல வைடா அப்படிங்கிறான். வாழ்க்கையில இவ்வளவு குழப்பம் இருக்கு. இதையும் தாண்டி தான் இன்னைக்கு வாழ வேண்டியது இருக்கு. இப்பொழுது கண்பாடு, கலாச்சாரம், ஒழுக்கம், சிந்தனை, சிறப்பு எல்லாம் சிறந்தது. அந்த காலம் அல்ல இந்த காலமே என்ற அணியை தலை நிமிர்த்தி பேசி வருகிறார் பேராசிரியர் கல்ப் அபு அவர்கள்.